வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சேர்மனை வீட்டுக்கு அனுப்பிய திமுக மாவட்ட செயலாளர் பதவிக்கு ஆபத்தாம். வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது முன்பு நாம் எழுதியிருந்தபடியே தான் சங்கரன் கோவிலில் திமுக நகர்மன்ற தலைவரும் உமா மகேஸ்வரிக்கு எதிராக திமுக கவுன்சிலரும் கூட்டணி போட்டுதான் அதிமுக கொண்டு வந்த நம்பிக்கை இல்லாத தீர்மானம் மீது கடந்த இரண்டாம் தேதி வாக்கெடுப்பும் நடத்தப்பட்டதாம். இந்த வாக்கெடுப்பின் நடப்பின் போதுதான் இதில் தீர்மானம் வெற்றி பெற்று உமா மகேஸ்வரி தனது பதவியையும் இழந்திருக்கிறார் என்று கூறப்படுகிறதாம். அதாவது மொத்தம் முப்பது வார்டுகளை கொண்ட சங்கரன் கோவில்தான் நகராட்சியில் திமுக பெண் வரது ஒன்பதாவது வார்டுகளை மட்டும்தான் பன்னிரண்டு வார்டுகளை அதிமுக வென்றிருந்ததாம். எஞ்சிய வார்டுகளை கூட்டணி கட்சிகளும் சுயேட்சைகளும் கைப்பற்றினராம். இதனால் சேர்மன் தேர்தலிலிருந்து திமுக அதிமுகவில் தலா பதினைந்து வாக்குகளை பெற்றன. இதை அடுத்துதான் நடந்த அதிர்ஷ்ட குழுக்களில் திமுகவின் உமா மகேஸ்வரி சேர்மனானாராம். அதே சமயம்தான் அதிமுகவை சேர்ந்த கண்ணன் என்பவர் பதினாறு வாக்குகளை பெற்று திமுகவை தோற்கடித்து வைஸ் சேர்மனாகவும் கூறப்படுகிறதாம். இந்த நிலையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு திமுகவுடன் கூட்டணியோடு போட்டு உமா மகேஸ்வரி எதிராக அதிமுக கவுன்சிலர்களும் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை தாக்கல் செய்தனர். ஆனால் அப்போது அந்த தீர்மானம் வாக்கெடுப்பு வராமலே திமுக தலைமையினால் சரிகட்டப்பட்டதாம். அதன் பிறகுதான் உமா மகேஸ்வரி போக்கு மாற்றத்தால் மீண்டும் கடந்த ஜூன் இரண்டாம் தேதி பழையபடி அதிமுகவின் நம்மி நம்பிக்கையில்லா தீர்மானம் தாக்கல் செய்தனராம். கடந்த இரண்டாம் தேதி இதன் மீதுதான் நடந்த வாக்கெடுப்பின் மூலம் உமா மகேஸ்வரி பதவியையும் இழந்துள்ளாராம். இதனிடையே அதிருப்தியில் திமுக கவுன்சிலர்களை சமாதானப்படுத்தி நம்பிக்கையில்லா தீர்மானத்தை தீர்த்து போகச் செய்யுமாறு பொறுப்பையும் தென்காசி வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் ராஜா எம்எல்ஏவிடம் திமுக தலைமை கழகமும் ஒப்படைத்ததாக சொல்லப்படுகிறதா. ஆனால் உமா மகேஸ்வரி மீது ராஜாவுக்கோ நல்ல அபிப்பிராயம் இல்லாததால் அவர் எந்த விவகாரத்தில் பெரிதாக எந்த முயற்சியும் எடுக்கவில்லை என்றுதான் கூறப்படுகிறதா. இதை தெரிந்து கொண்டுதான் திமுக கவுன்சிலர்களும் அதிமுகவுடன் துணிச்சலாக கைகோர்த்து உமா மகேஸ்வரியை வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறார் என்று கூறப்படுகிறதா. இதன் மூலம்தான் தென்காசி வடக்கு மாவட்ட அதிமுக செயலாளர் கிருஷ்ணமுரளி என்பவர் தான் எம்எல்ஏவிடம் நம்மிடம் சேர்மன் சரியாக செயல்படாததால் அதிமுக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்துள்ளது என்றும் எங்களுக்கு ஆதரவாக திமுக கவுன்சிலர்களும் சேர்ந்து வாக்களித்து தீர்மானத்தை வெற்றி பெறச் செய்தார்கள் என்றும் அதிமுகவின் பலம் முன்பு பனிரெண்டாக உயர்ந்தது என்றும் கூறப்படுகிறதா. அடுத்த தலைவருக்கான ரேஸில் தான் திமுக தரப்பில் புனிதா, முத்துக்குமாரி, கௌசல்யா ஆகியோரின் பெயர்களும் அடிபற்றாலும் அறுபது லகரத்தை கட்டிக்கொண்டு கௌசல்யா முன்னிலையில் இருப்பதாக செல்கிறாராம். போட்டிக்கு அதிமுக கோதாவில் குறிப்பதாக சங்கரன் கோவில் நகராட்சியில் கவுன்சிலர் காட்டில்தான் மழை என்றும் கூறப்படுகிறதாம். அதே சமயம் இந்த முறையில் இந்த முறையில் திமுக தோற்று போனால் ராஜாவின் மாவட்ட செயலாளர் பதவிக்கே ஆபத்து வரலாம் எனவும் திமுக சார்பில் சிலரும் தரப்புகளும் கூறி வருகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.